Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால அதிகாலை எழுந்து தேவ சமூகத்தில் ஜெபித்த பொழுது தேவன் என்னோடு இடைப்பட்ட ஒரு காரியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் தியானிக்க போகிற செய்திக்கு தலைப்பு புதிய ஆரம்பம். ஆண்டவருடைய கிருபையினால் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை நிறைவு செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்திற்குள் அடி எடுத்து வைக்க போகிறோம். புதிய ஆரம்பம், ஒரு புது வருஷம் ஆரம்பமாக போகிறது. இந்த புதிய ஆரம்பத்தை நாம் எப்படி துவக்க வேண்டும்? வேதத்தில் இருக்கிற தேவ ஜனங்கள், அதிலும் குறிப்பாக அப்போஸ்தலர் நடபடிகளில் தேவனுடைய தாசர்கள், கர்த்தருடைய ஊழியக்காரர்கள், அப்போஸ்தலர்கள் ஒரு காரியத்தை தொடங்கும் போது எப்படி அவங்க தொடங்கினார்கள் அப்படிங்கிறத குறித்து கொஞ்சம் நம்ம தியானிப்போம். கர்த்தர் அதற்கு நமக்கு உதவி செய்வாராக. அவங்க எல்லாவற்றிலையும் அந்த ஆரம்பத்தை அவங்க எப்படி செய்கிறாங்க, ஆரம்பம் எப்படி இருக்கிறது, புதிய ஆரம்பம் அப்படிங்கும்போது அவங்க என்ன செய்து புதிய ஆரம்பத்தை அவங்க துவக்கினார்கள் என்பதை வேதவசனத்தின் அடிப்படையில் பார்ப்போம். இன்றைக்கு முதலாவது ஒரு காரியத்தை சொல்கிறேன். அதுக்கு முன்னால் ஒரு சின்ன விளக்கத்தையும் சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய ஊழிய ஆரம்பம் எப்படி இருந்தது, அவர் எப்படி ஆரம்பித்தார்? நமக்கு கிறிஸ்துவினுடைய பிறப்பு, அதாவது லூக்காவுக்கு வரும்போது பனிரெண்டு வயது வரைக்கும் உள்ள செய்திகள் நமக்கு இருக்கிறது. அதற்கு பின்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பதாவது வயதில் இயேசு கிறிஸ்து யோர்தானில் ஞான ஸ்நானம் பெறுகிறார். அங்கிருந்து தான் அவருடைய ஊழியம் ஆரம்பமாகிறது. ஞானஸ்நானம் எடுத்து கரையேறின பின்பு அவர் ஜெபம் பண்ணினார் என்று எழுதப்பட்டிருக்கோம். அதற்கு பின்பு அவர் நாற்பது நாட்கள் வனாந்தரத்தில் உபவாசமாக இருந்தார் என்று எழுதப்பட்டிருக்கோம். அதற்கு பின்பு தான் அவருடைய ஊழியம் ஆரம்பமாகும். இயேசு கிறிஸ்துனுடைய ஊழியத்துக்கு ஆரம்பமாக அடித்தளமாக இருந்தது ஆண்டவருக்கு பிரியமான ஞான ஸ்நானம், ஜெபம், உபவாசம். இப்படி தான் அவர் வந்து ஆரம்பித்தார். சரிங்களா? அதை பின்பற்றின இயேசுனுடைய சீஷர்களும் எப்படி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முதலாவது வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் நடபடிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றாவது அதிகாரத்தில் இப்போ இயேசு கிறிஸ்து பரத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டுட்டார். அவர் போகும்போது சொல்லிடுவார், பிதாவினிடத்தில் நீங்கள் கேள்விப்பட்ட வாக்குத்தத்தம் நிறைவேறுகிற வரைக்கும் இந்த எருசலேமில் நீங்கள் தரித்திருங்க, நீங்கள் எருசலேமை விட்டு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லுவார். அப்போ அந்த தரித்திருங்கள் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் வாசிக்கிறேன் பாருங்க. அப்போஸ்தலர் ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது அதிகாரத்தில் எழுதப்பட்ட வார்த்தையை படிக்கிறேன். ஒன்று பதினாலு, அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரரோடும் கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். ஒரு அழகான வார்த்தை. இவர்கள் எல்லாரும், எவர்கள்? இயேசுடைய சீஷர்கள், அதில் கூட இருந்த பெண்கள், அதில் இயேசுவின் தாய் இருக்காங்க, இயேசுவின் சகோதரர் இருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். எதற்காகனா இதை சொல்கிறேன், புதிய ஆரம்பம். இயேசு கிறிஸ்து பரத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டுட்டார். அடுத்து இவங்க என்ன செய்யணும்? இப்போ இவங்க அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும், இல்லைன்னா அடுத்த லெவலுக்கு இவங்க போகணும். இவங்களுடைய வாழ்வு, இவங்களுடைய ஊழியம் அடுத்த கட்டத்துக்கு போகணும். அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் இங்கு அவங்களுடைய காரியம். அப்போ என்ன பண்ணுறாங்க இவங்க? ஜெபம் பண்ணுறாங்க. முதல் செய்த காரியம் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஜெபம் பண்ணாங்க. இதில் ஒரு சின்ன ரகசியத்தை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் யாரெல்லாம் இருக்கா? இயேசுவின் தாய் இருக்காங்க, இயேசுவின் சீஷர்கள் இருக்காங்க, அது மாத்திரமல்ல மற்ற பெண்களும் இருக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான ஆள் இயேசுவின் சகோதரர்கள். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் இருந்த நாட்களில் இயேசு கிறிஸ்துனுடைய சகோதரர்கள் அவரை விசுவாசிக்கவில்லை, அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். நாற்பது நாள் அவர் பூமியில் இருந்தார். அப்பொழுது இவர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதற்கு பின்பு இவர்களும் இந்த ஜெப ஐக்கியத்தில் வந்து பங்கு பெறுகிறார்கள். இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இப்போ இவங்க எல்லாரும் ஒருமனப்படுறாங்க. யாரெல்லாம் ஒருமனப்படுறா? முன்பு இயேசுவை நேசித்தவர்களும் முன்பு இயேசுவை விசுவாசிக்காதவர்களும் இப்பொழுது ஒன்றுபட்டு விட்டார்கள். எல்லாரும் இதற்கு முன்பு இருந்த பழையவைகளை மறந்து ஒன்றுபட்டு ஜெபித்தார்கள். அப்படி ஜெபம் பண்ணும்போது தான் அவங்க அடுத்த கட்டத்துக்கு அவங்க வாழ்க்கை நகர்ந்தது. சரிங்களா? உங்கள் வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷத்தில் அடுத்த கட்டத்துக்கு நகரணுமா? தேவ சமூகத்தில் அமர்ந்து ஜெபம் பண்ணுங்க. வேற்றுமைகளை மறைந்து மறந்து, பழையவைகளை மறந்து, கடந்த கால கசப்புகளையும் கடந்த கால காயங்களையும் மறந்து நீங்கள் தேவ சமூகத்தில் அமர்ந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. நாளைய தினத்தில் இதை தொடர்ந்து அவங்க அடுத்து என்ன செய்கிறாங்க, அவங்க ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவங்க என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். கர்த்தர் அதற்கு நமக்கு உதவி செய்வார். God bless you.